எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சில வருடங்களுக்கு முன் அவர் திருமண பொருத்தம் பார்க்க ஒரு ஜோசியிடம் போனார். நானும் கூட சென்றேன். அப்போது எல்லா பொருத்தமும் இருக்குப்பா, வசிய பொருத்தம் மட்டும்தான் வரல, அதனால தப்பு இல்லை, கல்யாணம் பண்ணலான்னு சொன்னார். அதுக்கு என் நண்பர், எப்படிங்க ஐயா ஒரு பொருத்தம் இல்லை அப்படின்னா பரவாயில்லைங்களா அப்படின்னு சொன்னார். வசியம் தான்ப்பா, அதனால தப்பு இல்லைன்னு ஜோசி சொன்னார். சரிங்க ஐயா, வசியம்னா என்ன, அதனால குடும்பத்துக்கு எதுவும் பாதிப்பு வராதான்னு கேட்டார். அது கூட ஜோசியர், தம்பி வசியங்கிறது அன்பு காதல், அது லட்சத்தில் ஒருத்தர் தான்ப்பா வரும். அன்பு இல்லைன்னா அங்கே என்னப்பா நடக்கும், சண்டை தான் வரும். இப்போ சண்டை இல்லாத வீடு எங்கே இருக்குது சொல்லு? இவ்வளோ தூரம் எப்பா போகிறேன், எனக்கு வசிய பொருத்தம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணேன், வீட்டில் ஒரே சண்டை தான், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் குடும்பம். ஆனால் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஆளை விட்டால் போண்டா சாமி வீட்டை விட்டு ஓடி வந்து ஜோசி ஆஃபீஸில் உட்காந்து ஜோசி பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் போவேன், போய் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவேன். எல்லாருமே ரோமியோ ஜூலியட் மாதிரியே வாழ முடியுமாப்பா? எல்லா வீட்லேயும் சண்டை தான்ப்பா, வெளியே தெரியாமல் மாதிரி இருந்துக்குவாங்க, வெளியே தெரியாத மாதிரி இருந்துக்குவாங்க. அப்பப்போ சண்டை வந்துட்டு போனதாப்பா குடும்பம். அதனால் கல்யாணம் பண்ணி முதல் குடும்பத்தை நடத்த ஆரம்பிப்பான்னு சொன்னார் ஜோசியர். அதுக்கு என் நண்பர், ஏண்டா இத்தனை பேரும் அன்பு காதல் இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அடக்கொடுமையே அப்படின்னு சொன்னான். நாமளாம் சினிமாலெல்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி லவ் ஜோடி மாதிரி வாழ முடியாதாடா, அந்த மாதவன் ஜோதிகா மேலே வாழ முடியாதான்னு கேட்டான். அதுக்கு நான் சொன்னேன், டே அதெல்லாம் சினிமாவில் பார்த்துக்கடா, நம்ம லட்சம் பேரும் ஒருத்தர் நாமளும் வந்துட்டு போயிடலாண்டான்னு சொன்னேன். சரி, நானும் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ அவங்க ரெண்டு குழந்தைங்க. ஆஃபீஸ் போனேன், எட்டு மணி நேரம் டியூட்டி போட்டு கொடுத்தாங்க. ஐயா வேணாங்க ஐயா, பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி போட்டு கொடுங்க கேட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ குடும்பம் நிம்மதியா ஜாலியாக போயிட்டு இருக்குதுங்க. ஊர் எப்படி போதோ அதே மாதிரி நானும் வந்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதெல்லாம் உண்மை அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. நன்றி, வணக்கம் நண்பர்களே.